தொடுதிரை மடிக்கணினி இணையம் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆர்வலர்களே, PGTRB முதுகலை ஆசிரியர் தேர்வாணையம் நடத்துகின்ற PGTRB போட்டித் தேர்வில் விலங்கியல் பாடத்தின் பாடப்பகுதிகளை அடக்கிய வீடியோ தொகுப்புகளில் நான்காவது பாடத்தில் குறிப்பாக புற்றுநோய் செல்கள் பற்றிய ஒரு புற்றுநோய் செல்கள் பற்றி அடங்கிய முழு வீடியோ தொகுப்பை தான் இப்போ பார்க்க போகிறோம். கடந்த சில வீடியோ தொகுப்புகளில் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியலில் குறிப்பாக செல் நுண்ணுறுப்புகள் மற்றும் DNA, RNA, DNA உடைய படியெடுத்தல், RNA உடைய வகைகள், மைக்ரோ டியூபிள்ஸ் பற்றியெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் புற்றுநோய் செல்களை பற்றி பார்க்க போகிறோம். புற்றுநோய் செல்கள். அப்போ புற்றுநோய் அது ஆங்கிலத்தில் கேன்சர், கேன்சர் என்று அழைப்பாங்க. புற்றுநோய் என்பது முறைகேடடைந்த, அதாவது முறைகேடடைந்த திசுக்களின் அபரிமிதமான வளர்ச்சினால். அப்போ முறைகேடு அடைந்த திசுக்கள். அப்போ நம்ம ஏற்கனவே செல் மற்றும் மூலக்கூறு உயிரியலில் நம்ம உயிரினங்களின் அடிப்படை அழகு செல், உயிரினங்களின் அடிப்படை மற்றும் அமைப்பு, அடிப்படை மற்றும் அமைப்பு அழகு எதுனா செல்லுன்னு சொல்லுவாங்க. அப்போ செல்லெல்லாம் சேர்ந்துதான் திசு, திசுலாம் சேர்ந்துதான் ஆர்கன். அப்போ அந்த செல், திசு, ஆர்கன், ஆர்கன் எல்லாம் சேர்ந்து தான் ஆர்கன் சிஸ்டம், அப்புறம் தான் ஹோல் பாடி. அப்போ அந்த புற்றுநோய் என்பது என்னன்னா முறைகேடடைந்த திசுக்களின் அபரிமிதமான வளர்ச்சினால் கட்டியாக தோற்றம் பெறுகின்றது. அப்ப இயல்பான திசுக்களுக்கும் தன்னிச்சையான கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வளர்ச்சியடையும் தன்மை உடையன. அப்ப இயல்பான திசுக்களுக்கும் தன்னிச்சையான கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வளர்ச்சியடையும் தன்மையுடையன. அப்போ இப்புற்றுநோய் பாதிப்பினால் மனிதர்களின் இறப்பு விகிதம் பல நாடுகளில் அதிகரிக்கின்றன. அப்ப புற்றுநோய் பாதிப்பு, அந்த புற்றுநோய் ஒன்ஸ் புற்றுநோயை ஆரம்பத்துல நாம் அதை ஐடென்டிஃபை பண்ணி அடையாளம் காணப்பட்டு அதற்கு சிகிச்சை அளிப்பது நம் உயிரையே காப்பாற்றிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தோன்னா ஆரம்ப நிலையை கடந்த ஸ்டேஜில் புற்றுநோயை இனங்கண்டு அதற்கு சிகிச்சை அளிப்பது அது வந்து பார்த்தோன்னா மரணத்தில் போய் விடியும். அப்போ புற்றுநோய் பாதிப்பினால் மனிதர்களின் இறப்பு விகிதம் பல நாடுகளில் அதிகரிக்கின்றன. அதில் குறிப்பாக புற்றுநோய் செல்களினுடைய பண்புகள், புற்றுநோய் செல்களுடைய பண்பு எப்படி இருக்குமா பாருங்க. முதல் வந்து புற்றுநோய் கட்டி உடலில் உள்ள செல்களிலிருந்தே தோன்றுகின்றன.
அப்ப வந்து அதான் நாம் ஏற்கனவே பார்த்தோம், இயல்பான திசுக்களும் தன்னிச்சையான கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வளர்ச்சியடையும் தன்மை. அப்ப முதல்ல நாம் என்னன்னு பார்த்தோம், இது முறைகேடு அமைந்த திசுக்களின் அபரிமிதமான வளர்ச்சியினால் கட்டியாக தோற்றம் பெறுவதுதான் இந்த புற்றுநோய் கட்டி. அப்ப இந்த புற்றுநோய் கட்டி எங்கிருந்து ஏற்படுதுன்னா உடலில் உள்ள செல்களிலிருந்தே தோன்றுகின்றன. அப்ப நிலையான உருவமற்ற பெரிய அளவிலான உட்கருவை கொண்டிருக்கின்றன. அப்ப எப்படி இருக்குமா அந்த புற்றுநோய் செல்களினுடைய பண்புகளை? ஒண்ணு, முதல் பண்பு என்னவா, புற்றுநோய் கட்டி உடலில் உள்ள செல்களிலிருந்தே தோன்றும். உடலில் உள்ள செல்களிலிருந்தே தோன்றா அதுதான் புற்றுநோய் கட்டியுடைய முதல் பண்பு. இரண்டாவது, நிலையான உருவமற்ற, நிலையான ஸ்டேபிளா உருவமற்ற பெரிய அளவிலான உட்கருவை கொண்டிருக்கும். மூன்றாவது, இதன் வளர்ச்சி தன்னிச்சையானது, தன்னிச்சையாக வளர்ந்து கொண்டே இருக்கும், திரும்ப திரும்ப அழிக்க அழிக்க திருப்பி அதுதான் புற்றுநோய். இந்த வளர்ச்சி தன்னிச்சையானது, பிற திசுக்களை கட்டுப்படுத்தும், பிற திசுக்களை கட்டுப்படுத்துமா, மற்ற பக்கத்துல இருக்கிற சரௌண்டிங் செல்லெல்லாம் கூட, ஏன்னா திசு வந்து இது கட்டுப்படுத்துமா. அப்போ இது முதலாவது உடலினுடைய செல்களிலிருந்து தோன்றும் நிலையான உருவமற்ற பெரிய அளவிலான உட்கருவை கொண்டு இதனுடைய வளர்ச்சி வந்து தன்னிச்சையா இருந்து பக்கத்துல இருக்க திற திசுக்களை கட்டுப்படுத்துற அளவுக்கு இந்த புற்றுநோய் செல்களுடைய பண்புகள் காணப்படும். எந்த திசுக்களும் இவற்றை என்ன பண்ண முடியாதான், கட்டுப்படுத்த முடியாது. அப்ப ஒன்ஸ் புற்றுநோய் கட்டி உடலிருந்த செல்களிலிருந்தே தோன்றி நிலையான உருவமற்ற பெரிய அளவிலான உட்கருவை கொண்டு வளர்ச்சி தன்னிச்சையா இருந்து பிற திசுக்களை கட்டுப்படுத்தும், எந்த திசுக்களும் இவற்றை கட்டுப்படுத்தாத முடியாத அளவுக்கு என்னுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்குமா. அதனால்தான் இது வந்து என்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குமா, தன்னிச்சையானது. நான்காவதாக, உடலில் உள்ள சாதாரண செல்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பணியை மேற்கொள்வதில்லை. அப்ப அதனால என்ன ஆகும், சாதாரண செல்கள் செய்கின்ற பணியை கூட இந்த செல்லெல்லாம் என்ன பண்ணாது, மேற்கொள்ளாது. அப்ப சாதாரண செல்கள் செய்கின்ற பணியெல்லாம் மேற்கொள்ளலைன்னா இது வந்து என்ன பண்ணும், பக்கத்துல இருக்கிற செல்கள் எல்லாம் என்ன பண்ணும், பிற திசுக்களை கட்டுப்படுத்தி அந்த எந்த திசுவையும் இதை கட்டுப்படுத்துற அளவுக்கு இது வளருமா. அதனாலதான் இது வந்து புற்றுநோய் செல்களாக உருவெடுத்து உடலில் முழுவதும் மரணத்தை, அதாவது ஆரம்ப கட்டத்தில் இதை நாம் அறிகுறியாக நம்ம தென்படை அதை ஐடென்டிஃபை பண்ணலைன்னா மரணத்துல போய் விடியும். அதனால்தான் இந்த புற்றுநோயினால் பாதிப்பினால் மனிதர்களின் இறப்பு விகிதம் பல நாடுகளில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. அப்ப புற்றுநோய் செல்களில் உடலில் செல்களை தோன்றி நிலையான உருவமற்ற பெரிய அளவிலான உட்கருவை கொண்டு தன்னிச்சையாக இருந்து பிற திசுக்களை கட்டுப்படுத்தி எந்த திசுக்களும் இவற்றை கட்ட முடியாத அளவுக்கு வளர்ச்சியை பெற்றுதான் புற்றுநோய் செல்கள். குறிப்பாக உடலில் உள்ள சாதாரண செல்கள் செய்யக்கூடிய அனைத்து பணியும் இவை மேற்கொள்வதில்லை. ஐந்தாவதாக, செல்களிடையே தொடர்பு கொண்டு, மற்ற செல்களுடைய தொடர்பு கொண்டு என்ன பண்ணுமா, தேவையற்ற பணிகளை தடை செய்யும் இயல்புகள் இந்த புற்று நோய் செல்களுக்கு கிடையாது. அப்போ தேவையற்ற பணிகளை தடை செய்யும் இயல்பு செல்களுக்கு கிடையாதான். அடுத்தது புற்றுநோய் செல்களில் ஏற்படும் மாற்றம். அப்போ ஒன்ஸ் புற்றுநோய் செல்கள் வந்துருச்சுன்னா சாதாரண திசுக்களில் வளர்ச்சி என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துமா? புற்றுநோய் செல்கள் சாதாரண திசுக்களுடைய வளர்ச்சியில மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது செல் பிரிதல், செல் டிவிஷன். மூன்றாவது இயக்கம், மூமெண்ட்டில் ஆகியன நடைபெறும் போது என்ன பண்ணமா, செல்கள் பிளாஸ்மா சவ்வில் மூலம் ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்டு இது ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. அப்ப சாதாரண திசுக்களில் வளர்ச்சி, செல் பிரிதல், இயக்கம் ஆகியன நடைபெறும் போது இந்த செல்கள் பிளாஸ்மா சவ்வில் மூலம் ஒன்றை ஒன்று தொடர்பு கொண்டு ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. இங்கு தேவையற்ற பணிகள் இத்தொடர்பு வழி தடை செய்யப்படுகின்றன. இதனால செல்கள் கட்டுப்பாடுடன் செயல்படுகின்றன. ஆனால் புற்றுநோய் செல்களில் இந்த தொடர்பு அற்ற அல்லது தொடர்பு அற்று போய்விட தன்னிச்சான வளர்ச்சி துவங்கி விடுகிறது. தொடர்பு அற்று போய்விட தன்னிச்சான வளர்ச்சி துவங்குகிறது தான். அப்ப புற்றுநோய் தோற்றுவிக்கும் காரணிகள் பிளாஸ்மா சவ்வை அழித்து விடுகின்றன. அப்போ புற்றுநோயை கட்டுப்படுத்துகிற அந்த தோற்றுவிக்க காரணம் என்ன பண்ணுதான், பிளாஸ்மா சவ்வை அழித்து விடுகின்றன. குறிப்பாக இதற்கு செல் தொடர்பு தடை, கான்டாக்ட் இன்ஃபிஷன் என்று பெயர். அப்போ சாதாரண திசுக்களுடைய வளர்ச்சி, செல் பிரிதல், இயக்கம் இங்க நடைபெறும் போதெல்லாம் பிளாஸ்மா சவ்வில் மூலம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு ஒருங்கிணைந்து செயல்படுகிறதா. அப்ப மெயினா புற்றுநோய் தோற்றுவிக்கும் காரணிகள் பிளாஸ்மா சவ்வை அழித்து விடுகிறது. அப்ப இங்க தேவையற்ற பணிகள் தொடர்பு வழி தடை செய்யப்படுகிறது. இதனால் செல்கள் கட்டுப்பாடுடன் செயல்படுகின்றன. ஆனால் புற்றுநோய் செல்களில் தொடர்பற்று போய்விட தன்னிச்சையான வளர்ச்சி துவங்குகிறது. இதனால் புற்றுநோய் தோற்றுவிக்கும் காரணிகள் பிளாஸ்மா சவ்வை அழித்து விடுகின்றன. இதற்கு செல் தொடர்பு தடை, கான்டாக்ட் இன்பிஷன் என்று பெயர். புற்றுநோய் செல் வளர்ச்சியை மேம்படுத்தும் காரணிகள். புற்றுநோய் செல் வளர்ச்சியை மேம்படுத்தும் காரணிகளில குறிப்பா சாதாரணமாக திசு வளர்ச்சியின் போது, திசு கல்ச்சர், அப்ப சாதாரணமாக திசு வளர்ப்பின் போது செல்கள் அடர்த்தி அதிகமாக இருப்பின், அதாவது செல்கள் அடர்த்தி அதிகமாக இருப்பின் ஒருவித புரதத்திலான வளர்ச்சி மேம்படுத்தும் காரணிகள் செல்களிலிருந்து கசிந்து வெளிப்படுகின்றன. அப்ப சாதாரணமாக திசு வளர்ப்பின் போது செல்கள் அடர்த்தி அதிகமாயிருப்பின் ஒருவித புரதத்திலான வளர்ச்சி மேம்படுத்த காரணிகள் செல்களிலிருந்து கசிந்து வெளிப்படுகின்றன. இக்கசிவு மற்ற செல்களை விட புற்றுநோய் செல்கள் அதிகம் காணப்படுவதாகும். இதனால் பிற செல்கள் மாற்றம் அடைவதாகவும் ஆய்வு வழி உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ புற்றுநோய் செல் வளர்ச்சியை மேம்படுத்த காரணிகளில சாதாரண திசு வளர்ப்பின் போது செல்கள் அடர்த்தி அதிகமாக இருக்கும்.
செல்கள் அடர்த்தி அதிகமாயிருப்பின் அந்த வளர்ச்சி மேம்படுத்தும் காரணிகள் செல்களிலிருந்து கசிந்து வெளிப்படுகின்றன. இந்த கசிவு மற்ற செல்களுடைய புற்றுநோய் செல்களில் அதிகம் காணப்படுவதாகும். இதனால் பிற செல்கள் மாற்றமடைவதாகவும் ஆய்வு வழி உறுதிப்படுத்தியுள்ளார். அப்ப புற்றுநோய் வளர்ச்சி தொடர்ச்சியானதாகவும் எப்படி இருக்குமா? முதல்ல துவக்கம், இரண்டாவது மேம்படுத்துதல், மூன்றாவது முன்னேற்றம் என்ற மூன்று தெளிவான நிலைகளில் நடைபெறுவது. அப்போ இந்த புற்றுநோய் செல்லுடைய வளர்ச்சி மூன்று விதமான தெளிவான நிலைகள் நடைபெறுதான். ஒன்று துவக்கம், ஸ்டார்டிங், ரெண்டாவது மேம்படுத்துதல், மூன்றாவது முன்னேற்றம். துவக்கம், மேம்படுத்துதல், முன்னேற்றம் என்ற மூன்று தெளிவான நிலைகளில் நடைபெறுகிறது. அடுத்தது பாருங்க, புற்றுநோய் வகைகள். புற்றுநோய் செல்களை வகைப்படுத்தலில் இரண்டு முறைகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அப்போ புற்றுநோய் செல்களை வகைப்படுத்தல இரண்டு முறைகள் வகைப்படுத்திருக்காங்க. முதல் வகை புற்றுநோய் செல்களினால் உண்டாக்கும் வலியை பொறுத்து. புற்றுநோய் செல்களினால் உண்டாக்கும் வலியை பொறுத்து ரெண்டு வகையா பிரிக்கிறா. ஒன்னு உக்கிரமான கட்டி. இந்த கட்டி வலியை உண்டு பண்ணுவதுடன் மற்ற இடங்களுக்கு பரவும் தன்மையுடையது. உக்கிரமான கட்டி என்ன பண்ணா வலியை உண்டாக்கும், அதோட மற்ற இடங்களுக்கு அது பரவுமா. உக்கிரமற்ற கட்டி, இந்த கட்டி ஒரே இடத்தில் வளர்ந்தோடாமல்லாமல் வலியை உண்டு பண்ணாது. ஒரே இடத்துல வளர்ந்தோட அல்லாமல் வலியை உண்டு பண்ணாதான் உக்கிரமற்ற கட்டி. இரண்டாவது வகை திசுக்களில் தோன்றுவது. இதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? உக்கிரமான கட்டி, உக்கிரமற்ற கட்டி. உக்கிரமான கட்டினா மற்ற இடங்களுக்கு பரவும், உக்கிரமற்ற கட்டி ஒரே இடத்துல இருக்கும், வலியை உண்டு பண்ணாது இல்லையா? இரண்டாவது வகை திசுக்களில் அஃபெக்ட் பண்ணும். திசுக்களில் தோன்றுவதை இரண்டு வகையா எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க. உடற்கூறு அறிவாளர்கள் குறிப்பாக இதுல இருந்தா நம்மளுக்கு கேள்வி கேட்கும், மேட்ச் the ஃபாலோயிங்களை கேட்கலாம். இதை பிரிக்கொண்டான் நம்முடைய இந்த பாடத்துல செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல்ல இந்த கேள்வி இடம்பெறும். ஏன்னா நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த பாடத்துல புற்றுநோய், புற்று செல்கள், புற்றுநோய் வகைகள் கொடுத்துருக்கிறா. அப்ப இந்த புற்றுநோய் வகையை பொறுத்தவரையும் 14வது வகை திசுக்களில கார்சினோமா. கார்சினோமா என்றால் எபித்தீலிய செல்களில் ஏற்படும் புற்றுநோய். எபித்தீலிய செல்களில் ஏற்படும் புற்றுநோய்க்கு பேரு கார்சினோமா. இரண்டாவது சார்கோமா. சார்கோமா என்பது இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய். அப்போ கார்சினோமா என்பதா எபித்தீலிய செல்களில், சார்கோமா என்றால் இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய். மிசன்கைம் செல்களில் தோன்றும் இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய். மூன்றாவது ஆஸ்டியோமா. ஆஸ்டியோமா என்றால் எலும்புகளில் ஏற்படும் புற்றுநோய். ஆஸ்டியோமா என்றால் எலும்புகளில் ஏற்படும் புற்றுநோய். நான்காவது வகை பைபிரினோமா. பைபிரினா நார் இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய். ஐந்தாவது கிளையோமா. கிளையோமா என்றால் மூளையிலும் நரம்பு மண்டலத்தின் உள்ள இணைப்பு திசு வலையிலும் தோன்றும் புற்றுநோய் கிளையோமா என்று அழைக்கிறாங்க. ஆறாவது மிலோனோமார். இது மிலோனோமானா நிரம்பி செல்களில் ஏற்படும் புற்றுநோய். நிரம்பி பிக்மெண்ட் நிரம்பி செல்களில் ஏற்படும் புற்றுநோய்க்கு தான் மிலனோமா.
லிம்போமா வந்து நிணநீர் முடிச்சுகளிலும் சுரப்பிகளிலும் தோன்றும் நோய். லுக்கேமியா குறிப்பாக இரத்த வெள்ளை செல்களில் தோன்றும் புற்றுநோய். ஆக 8 வகையாக கார்சினோமா எபித்தில செல், சார்கோமா இணைப்பு திசுக்களில், ஆஸ்டியோமா எலும்புகளில், பைபிரினோமா நார் இணைப்பு திசுக்களில், கிளையோமா மூளையிலும் நரம்பு மண்டலத்திலும் ஏற்படும் இணைப்பு திசு வலையில் தோன்றும் புற்றுநோய், மிலனோமா என்றால் நிறமி மெலனின் பிக்மெண்ட் நிறமி செல்களில் ஏற்படும் புற்றுநோய், லிம்போமா என்றால் நிணநீர் முடிச்சுகளிலும் சுரப்புகளிலும் தோன்றும் நோய். எட்டாவது லுக்கேமியா என்றால் இரத்த வெள்ளையணு செல்களில் தோன்றும் புற்றுநோய். புற்றுநோய் வைரஸ் ஹெர்பஸ் வைரிடே EB virus நாசிக்குழல் தொண்டைக்குழி கார்சினோமா. பாபோ வைரிடே சிறுநீரக இனப்பெருக்க உறுப்பு கழலைகளில் ஏற்படுது. பாபிலோமா வைரஸ் வந்து ஆண் பெண் புனர் உறுப்புகள் குறிப்பா மாலகனட் கழலைகள். இப்பாட்டினோ வைரிடே முதல்நிலை கல்லீரல் குறிப்பா கார்சினோமா. ஏற்பு B2 மார்பக மற்றும் அண்டக புற்றுநோய். ஆக்ஸ் 2 என்பது இரத்த புற்றுநோய். எல் மைக் என்பது நுரையீரல் புற்றுநோய். ரெட் என்பது தைராய்டு புற்றுநோய். ஆக இது ஒரு 8 வகை புற்றுநோய். குறிப்பா வைரஸ் எர்பஸ் வைரிடே, இது EB virus, நாசிக்குழல் தொண்டைக்குழி குறிப்பாக கார்சினோமா. பாபோ வைரிடே சிறுநீரக இனப்பெருக்க உறுப்பு கழலைகள். பாபிலோமா வைரஸ் ஆண் பெண் புனர் உறுப்புகள் குறிப்பா மாலகனட் கழலைகள். ஹெப்படைட்டிஸ் வைரஸ் முதல்நிலை கல்லீரல் கார்சினோமா. EB B2 என்பது மார்பக மற்றும் அண்டக புற்றுநோய். ஆக்ஸ் 11 ஆக்ஸ் 2 என்பது இரத்த புற்றுநோய். எல் மைக் என்பது நுரையீரல் புற்றுநோய். ரெட் என்பது தைராய்டு புற்றுநோய். புற்றுநோய் காரணங்கள் சில வகை பழக்க வழக்கங்கள் மற்றும் சூழ்நிலை காரணங்களால் புற்றுநோய் ஏற்படும். இதுல முக்கியமான வகை என்னன்னா புகையிலை. 35% புற்றுநோய் இறப்பிற்கு ஏதாவது ஒரு வகையில் புகையிலை உபயோகப்படுத்துவது காரணமாக உள்ளது. அதனால்தான் வந்து திரையரங்களில விளம்பரப்படுத்தல கூட புகை பிடிப்பதில் உடல் நலத்திற்கு கேடு என்ற விளம்பரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் உபயோகிப்பார்கள். அப்போ புகையிலை பொறுத்தவரையும் 35% புற்றுநோய் இருப்பிற்கு ஏதாவது ஒரு வகையில் புகையிலை உபயோகப்படுத்துவது காரணமாக உள்ளது. நுரையீரல் புற்றுநோய் இறப்பில் 90% நுரையீரல் சம்பந்தமாக புற்றுநோய் ஏற்பட்டு இறந்தாங்கன்னா அதுல 90% புகைப்பிடிப்பதனால் ஏற்படும். அதே நேரத்தில் மூக்கு பொடி போடுதல், புகையிலை சுவைத்தலால் வாய் மற்றும் சுவாச பாதைகள் பாதிக்கப்படுகின்றன. புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் புகைப்பிடிப்பவர்கள் விடும் புகையை நுகர்ந்து உள்ளிழுப்பதால் அவர்களுக்கும் நுரையீரல் மற்றும் இரத்த புற்றுநோய் ஏற்படலாம். அதான் பாசிவ் ஸ்மோக்கர்னு அழைப்பாங்க. பாசிவ் ஸ்மோக்கர். அப்ப அந்த பாசிவ் ஸ்மோக்கருக்கும் புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் புகைப்பிடிப்பவர்கள் விடையும் புகையை நுகர்ந்து அவர்கள் உள்ளிழுப்பதால் அவர்களுக்கும் நுரையீரல் மற்றும் இரத்த புற்றுநோய் ஏற்படுமா? அப்போ புகையிலை தான் முக்கியமான காரணம். 35% புற்றுநோய் இறப்பிற்கு ஏதாவது ஒரு வகையில புகையிலை உபயோகப்படுத்துவது, அது எந்த மாதிரியான வகை இருந்தாலும், அதுல குறிப்பா நுரையீரல் புற்றுநோய் இறப்புல 90% புகைப்பிடிப்பதனால் ஏற்படுதான். அது மட்டும் இல்லாம பொடி போடுதல், புகையிலை சுவைத்தலால் வாய் மற்றும் சுவாச பாதைகள் பாதிப்படைகின்றன. அடுத்தது அயனியாக்கும் கதிர்வீச்சுகள், குறிப்பாக வந்து பார்த்தோன்னா எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், புற ஊதா கதிர்களால் புற்றுநோய் உருவாக்கலாம். எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், புற ஊதா கதிர்களால் புற்றுநோய் உருவாகலாம். இந்த கதிர்வீச்சுகள் டிஎன்ஏ இழைகளை உடைப்பதினால், இந்த கதிர்வீச்சு டிஎன்ஏவை வந்து என்ன பண்ணலாம், டிஎன்ஏ இழைகள் பார்த்தோம் தான், அந்த டிஎன்ஏ இழைகளை உடைப்பதனால் அங்க மியூட்டேஷன். What is மியூட்டேஷனா? The sudden heritable change in gene sequence. அப்ப இந்த கதிர்வீச்சுகள் டிஎன்ஏ இழைகளை உடைப்பதினால் திடீர் மாற்றம் ஏற்படுகிறது. குறிப்பாக சூரிய கதிர்களால் தோல் புற்றுநோய் உண்டாகிறது. குறிப்பா வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ், சூரிய கதிர்களால் தோல் புற்றுநோய் உண்டாகிறதாம். அப்ப அயனியாக்கம் கதிர்வீச்சுல எக்ஸ் கதிர்கள், அதனாலதான் இந்த எக்ஸ்ரே ரேடியாலஜி ஒர்க் பண்றவங்க வந்து பார்த்தோன்னா இந்த லெட்டு கோட்டடை வந்து பார்த்தோன்னா ப்ரொடக்டிவ் மெட்டீரியல் போட்டிருப்பாங்க. அப்போ எக்ஸ் கதிரில் அதிகமாக குறிப்பாக வந்து பார்த்தோன்னா அதிக நாட்கள், நீண்ட நாட்கள் அந்த பணியில் ஈடுபடுபவர்கள் அப்பப்போ அவங்களே நம்ம செல்ஃபாக வந்து அவங்க டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அயனியாக்கம் கதிர்வீச்சுகள் கூட புற்றுநோயை உருவாக்குறதாம். அதில் குறிப்பாக எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், புற ஊதா கதிர்களால் புற்றுநோய் உருவாக்கலாம். குறிப்பாக இந்த மூன்று கதிர்வீச்சுகளும் டிஎன்ஏகளை உடைப்பதனால் அந்த ஜீன் சீக்வன்ஸில் திடீர்னு சேஞ்ச், எடிட்டபிள் சேஞ்ச் ஆகுது. அதுதான் மியூட்டேஷன், திடீர் மாற்றம் ஏற்படுதான். அதனால சூரிய கதிர்களால் தோல் புற்றுநோய் உருவாக்குறது. அடுத்து தொடர் உறுத்துதல், தொடர் உறுத்தல்கள் சில வகை உணவுகளால் உணவு பாதையில் தொடர்ச்சியான உறுத்தல் ஏற்பட்டு புற்றுநோய் வர காரணமாகலாம். குறிப்பாக உணவு பழக்கம் கூட நம்மளுக்கு இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு என்று அழைக்கிற துரித உணவுகளில், அதான் சைலண்ட் கில்லர் கூட என்று அழைக்கிறாங்க. துரித உணவுகளுக்கு சைலண்ட் கில்லர்னு பேர். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான chemical content, according to World Health Organization, உலக சுகாதார மையம் இந்த துரித உணவுகளை ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கேடு விளைக்கிற உணவு என்று அழைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அதில் பர்டிகுலராக பரோட்டாவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதிக விரும்பத்தகாத உணவு. அதனால ஒரு நன்மையும் பயன் பெறாத ஒரு உணவு என்றால் அது பரோட்டா தான். குறிப்பாக அந்த வெள்ளை, குறிப்பாக அந்த மைதா மாவுடைய கடைசி ஒரு எக்ஸ்ட்ராக்ட் தான் பரோட்டா. அதில் நார்ச்சத்து கொஞ்சம் கூட கிடையாது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், தவிர உடலுக்கு ஒரு நன்மையும் பயணிக்கலாத ஒரு உணவு என்றால் அது வந்து பரோட்டா.
அப்போ உணவு, சில வகை உணவுகளால் உணவு பாதையில் தொடர்ச்சியான உறுத்தல் ஏற்பட்டு அது புற்றுநோய் வர காரணமாகலாம். குறிப்பாக அதிக அளவு கொழுப்பு, உயர் சக்தி கொண்ட விலங்கு புரதங்கள், அதனாலதான் ரெட் மீட்னு ஒன்று அழைச்சிருக்கிறா. According to World Health Organization மீட்டை வந்து ரெட் மீட்டுன்னு சொல்றான். குறிப்பா பீஃபு, ஃபோர்க், மட்டன் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னமா விலங்கு புரதங்கள் என்று அழைக்கிறாங்க, ரெட் மீட்டுன்னு சொல்றாங்க. அப்போ உணவு வகையிலே உலகத்திலேயே அதிகமான கொழுப்பு உணவு, விலங்கு உணவு பன்றி இறைச்சி தான் உலகத்துல அதிகமாக சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன், அதுக்கப்புறம் தான் மட்டன் உணவு என்று வந்து பார்த்தீங்கன்னா அக்கார்டிங் டு ரீசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே ஒன்று சொல்லுது. முதல் உலகத்துல அதிகமான அதிகமான இறைச்சியில பன்றி இறைச்சி, அதை தொடர்ந்து அடுத்தது மாட்டு இறைச்சி, அதுக்கப்புறம் கோழி இறைச்சி, நான்காவதா ஆமாம் மட்டன் ஆட்டு இறைச்சி வந்து எடுத்துக்கிறாங்களாம். அப்போ சில வகை உணவுகளால் உணவு பாதையில தொடர்ச்சியான உறுத்தல் ஏற்பட்டு புற்றுநோய் வர காரணமாக இருக்கிறது. அதுல அதிக அளவு கொழுப்பு, அதே நேரத்துல உயர் சக்தி கொண்ட விலங்கு புரதங்கள், உப்பு அல்லது புகையினால் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஆகியவற்றால் இந்த மார்பகம், பெருங்குடல், இரைப்பை மற்ற உணவு குழல்களில் புற்றுநோய் ஏற்படுகிறது. அப்போ நாம் எடுத்துற உப்பு நோய்க்கு முதற் காரணம் உப்பு என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு நோய்க்கு முதல் காரணம் கொழுப்பு, அதாவது சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் என்று அழைக்கின்ற ஆயில், எண்ணெய்கள், குறிப்பாக அதிக அளவு கொழுப்பு, உயர் சக்தி கொண்ட விலங்கு புரதங்கள், உப்பு அல்லது புகையினால் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், இதெல்லாம் மார்பகம், பெருங்குடல், இரைப்பை மற்ற உணவு குழலில் புற்றுநோய் ஏற்படுகிறது. அடுத்தது முறையற்ற மருந்துகள். மருத்துவர்களின் தகுந்த ஆலோசனையின்றி உபயோகப்படுத்த மருந்துகளும் புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கின்றன. வித்தவுட் டாக்டர், பிசிஷியன் பிரிஸ்கிரைப் பண்ணாமல் எடுக்கிற மருந்து மாத்திரை கூட நம்மளுக்கு என்னவா மருந்துகளும் புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கின்றன. நுண்ணீர் மற்றும் ஒட்டுண்ணிகள், குறிப்பாக வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணிகளான சிஸ்டமோசோமா, கல்லீரல் புழுக்களும் புற்றுநோய்க்கு காரணமாகின்றன. அப்போ புற்றுநோயை பொறுத்தவரையும் ஆரம்ப கட்டத்தில் நாம் புற்றுநோயை இனம் கண்டு அதற்கு முறையான சிகிச்சை அளித்தோம்னால் புற்றுநோயோட நம்ம என்ன அந்த செல்களை அழித்து அதற்கான மருத்துவ வசதி ஆலோசனை பெற்று நம்ம என்ன புற்றுநோயிலிருந்து நம்ம குணமடைந்து வாழலாம். ஏன்னா புற்றுநோயை பொறுத்தவரையும் ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம குணப்படுத்துவது ஈஸி. ஆனால் அது வந்து அது அடுத்த ஸ்டேஜுக்கு, அதாவது நோயை பொறுத்தவரையும் acute and chronic stage. Acute ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குணப்படுத்துறதுலாம், கிரானிக் ஸ்டேஜில் போனால் குணப்படுத்த முடியாது. ஆகவே புற்றுநோயை பொறுத்தவரையும் 8 வகை இருக்குன்னு பார்த்தோம். Carcinoma, even sarcoma, even osteoma, நான்காவது பைப்ரனோமா, ஐந்தாவது கிளைக்கோமா, ஆறாவது மிசலோமா, லிம்போமா, லுகேமியா என்ற 8 வகைகளை பார்த்தோம். அதே நேரத்தில் புற்றுநோய் வைரஸை பொறுத்தவரையும் எர்பஸ் வைரிடே, அதுக்கு வந்து இபி வைரஸ்ன்னு சொல்றாங்க. குறிப்பாக நாசிக்குழல், தொண்டைக்குழல் கார்சினோமா, தொண்டைக்குழல் கார்சினோமா என்று அழைக்கிறாங்க. பாபோ வைரிடியே குறிப்பாக சிறுநீரக இனப்பெருக்க உறுப்பு புரோஸ்டோகிளாண்டில் பாதிக்கும். குறிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து ஹெர்பஸ் வைரிடியே, ஹெர்பஸ் வைரிடியை பொறுத்த வரையும் குறிப்பாக வந்து இபி வைரஸ் சொல்றாங்க. இது புற்றுநோய் வைரஸ்கள். பொதுவாக புற்றுநோய் வகை 8 புற்றுநோயால் உண்டாக்குகின்ற புற்றுநோயை ஏற்படுத்துகின்ற வைரஸ், அதுல வந்து ஒரு 8 வகை. அதுல முதல் வகை எர்பஸ் வைரிடியே, நாசிக்குழல் தொண்டைக்குழி கார்சினோமா. இரண்டாவது பாபோ வைரிடியே, சிறுநீரக இனப்பெருக்க உறுப்பு கழலைகள். மூன்றாவது பேபிலோமா வைரஸ், குறிப்பாக புரோஸ்டோகிளாண்டை பாதிக்கும். ஆண் பெண் புனர் உறுப்புகள், குறிப்பாக மாலிக்னன்ட் கழலைகளை பாதிக்கும். நான்காவது இப்பாட்டினோ வைரிடியே, இது வந்து கல்லீரல் கார்சினோமை பாதிக்கும். ஏர்ப் B2 என்பது மார்பக மற்றும் அண்டக புற்றுநோய், மார்பகத்திலையும் பெண்களை பாதிக்கும். குறிப்பாக மார்பகத்தில் அதுக்காக ஒரு டெஸ்ட்டு கூட இருக்கு, மேமோகிராம். அந்த மேமோகிராம் டெஸ்ட்டை குறிப்பாக பெண்கள், குறிப்பாக அவர்கள் செல்ஃபாக சுய பரிசோதனை செய்வதற்கு மார்பகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸசைஸ் மூலமாக அந்த மேமோகிராம் டெஸ்ட் மூலமாக மார்பக அறிகுறிகள், மார்பகத்தில் புற்றுநோய் ஏற்படுவது அறிகுறியை இனம் கண்டு அதற்கு சிகிச்சை அளிக்கலாம். அப்போ ஹெர்ப் B2 என்பது மார்பக மற்றும் அண்டக புற்றுநோய். அடுத்தது ஆக்ஸ் என்பது இரத்த புற்றுநோய், எல் மைக் என்பது நுரையீரல் புற்றுநோய், ரெட் என்பது தைராய்டு புற்றுநோய். ஆக 8 வகையான புற்றுநோய் வைரஸ்களால புற்றுநோய் வருவதற்கு காரணம் இருக்குன்னு பார்த்தோம். புற்றுநோய்க்கான காரணங்களில அதிகமான காரணி புகையில தான் நிக்கோட்டின், குறிப்பாக அந்த வேதிப்பொருளும் ஈவன் பென்சோயின் போன்ற வேதிப்பொருட்களுடைய கூட்டுக்கலவை தான் இந்த புகையில. குறிப்பாக சிகரெட் மற்றும் போன்ற புகையிலைகளை உள்ளடக்கிய புகைப்பிடிப்பதனால் ஏற்படுகின்ற நோய். குறிப்பாக 35% புற்றுநோய் இறப்பிற்கு இந்த புகையிலை உபயோகப்படுவதுதான் காரணம். அப்ப பர்டிகுலரா 90% புகை, அதாவது நுரையீரல் புற்றுநோய் இறப்பில அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், புகைப்பிடிப்பதனால் ஏற்பட்டிருக்கும் நுரையீரல் புற்றுநோய். அப்ப நம்ம சாதாரணமா சிகரெட் புகைப்பிடிப்பதனால் மட்டுமல்ல, அந்த பாசிவ் ஸ்மோக்கர் என்று அழைக்கப்படுகின்ற புகைப்பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் கூட இந்த புகைப்பிடிப்பவர்களிடம் புகையை நுகர்ந்து உள்ளிழுப்பதால் அவர்களுக்கும் நுரையீரல் மட்டுமில்ல இரத்த புற்றுநோயை ஏற்படுத்துதான். இரத்த புற்றுநோய்னா குறிப்பாக இரத்த வெள்ளை அணுக்களினுடைய அந்த இரத்த வெள்ளை அணுக்கூடிய லுக்கேமியா என்று அழைப்பாங்க. குறிப்பா RBC red blood corpuscle வந்து அதிகமாக சேர்ந்தா அதுக்கு பாலிசைத்திமியா.
அதே வந்து கம்மியாக சுரந்தா அதுக்கு பேர் அனிமியா. வேற வந்து WBC, white blood corpuscle, அந்த லீகோசைட்ஸ், அந்த லீகோசைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சுரந்தால் லுக்கேமியா, லுக்கீமியா. குறிப்பாக வந்து கம்மியாக சுரந்து நம்முடைய வெள்ளை அணுக்களுடைய ஆயுட்காலை குறைக்கிற அந்த வகையானதை ரத்த புற்றுநோய் சொல்றாங்க. அப்ப அந்த புகை பிடிக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் புகை பிடிப்பவர்கள் விடும் புகையை நுகர்ந்து உள்ளிழுப்பதால் அவர்களுக்கும் நுரையீரல் மற்றும் இரத்த புற்றுநோய் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸ்ரே கதிர்களை தொடர்ந்து பயன்படுத்தல இருக்கிறவங்க, அந்த மருத்துவ இந்த லேப் டெக்னீஷியன், காமா கதிர்கள் பயன்படுத்துகிறவங்க, புற ஊதா கதிர்கள், இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரேடியேஷன், அயனைசேஷன், இந்த ரேடியேஷன் மூலமாக வரக்கூடிய புற்றுநோய். குறிப்பாக எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், புற ஊதா கதிர்களும் புற்றுநோயை உருவாக்கும். அதே மாதிரி இந்த புற்றுநோய்கள் உருவாக்குற அந்த எக்ஸ் கதிர்கள், அயனியாக்கும் கதிர்கள், அயனைசேஷன் ரேடியேஷன் DNA இலைகளை உடைப்பதனால அங்க மாற்றத்தை ஏற்படுத்தி அது வந்து பார்த்தீங்கன்னா தோல் புற்றுநோயை உருவாக்குறது. ஈவன் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் கூட உணவு பால்களில் தொடர் அச்சுறுதல் உறுத்தல்கள் இருந்தால் கூட புற்றுநோய் வருவதற்கு காரணமா. குறிப்பாக அதிக அளவு கொழுப்பு, உயர் சக்தி கொண்ட விலங்கு புரதம், உப்பு அல்லது புகையினால் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எடுத்துக்கொண்டால மார்பகம், பெருங்குடல், குறிப்பாக நம்ம கோலன் கேன்சர் வரத்துக்கு காரணமாக இருக்கான். கோலன் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரைப்பை மற்றும் உணவுக்குழலில் புற்றுநோயை ஏற்படுத்துகிறது. அப்போ முறையற்ற மருந்துகள், டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாத மருந்துகளை நாமளே மருத்துவ குறிப்பாக மருந்தகத்துல போய் நாமளே எடுத்து வாங்கி சாப்பிடும்போது அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் காரணமாக இருக்கின்றன. இதை தவிர்த்து நுண்ணீர்கள் மற்றும் ஒட்டுண்ணிகள், வைரஸ் மற்றும் ஒட்டுண்ணிகளான சிஸ்டோசோமா, கல்லீரல் புழுக்களும் குறிப்பாக வந்து புற்றுநோய்க்கு காரணமாகின்றன. மூலக்கூறு உயிரியல் போன்ற பாடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செல் மற்றும் மூலக்கூறுல ப்ரோகேரட்டிக்னா என்ன, யூகேரட்டிக்னா என்னன்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் செல்லுடைய நுண் அமைப்புகள், அதாவது செல் ஆர்கனல், அந்த செல் ஆர்கனலை குறிப்பாக எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், அது மட்டும் இல்லை கோல்கை உறுப்பு, லைசோசோம், மைட்ரோகாண்ட்ரியா, ரைபோசோம் அமைப்பு, அதுக்கடுத்து DNA, deoxyribo nucleic acid, even DNA உடைய படியாக்கள், ஈவன் அதுக்கடுத்தது RNA, RNA கூடிய வகைகள், RNA வகைகளில் mRNA, tRNA, even rRNA. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அதனுடைய பணிகள் எல்லாம் பார்த்தோம். அதே நேரத்தில் நுண்குழல்கள் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி DNA ரெட்டிப்பாதல், ஈவன் DNA சரி செய்தல், நுண்குழல்கள், கடைசியாக புற்றுநோய் காரணிகள், குறிப்பாக மரபியல் காரணிகள், அதனுடைய மாற்றங்களை குறித்து முழு வீடியோ தொப்பு தான் இந்த வீடியோ தொப்பில் நம்ம பார்த்தோம். ஆகவே இந்த வீடியோ தொப்போட நான்காவது யூனிட்டான செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல் பாடம் நிறைவு பெற்றது. அடுத்து ஒரு வீடியோ தொப்பில் ஐந்தாவது பாடத்தை பார்ப்போம். Thank you.